வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கையில் தொடரும் காலநிலை சீர்கேட்டு அவலங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஏமன் நாட்டின் சோகோத்ரா தீவில் உள்ள டிட்வா குடாவுக்கும் இலங்கைக்கும் பெரிதும் தொடர்புகள் ஏதுமில்லை. ஆனால் உலக வானிலை அமைப்பு மற்றும் வெப்பமண்டல சூறாவளிகளின் கண்காணிப்பு அமைப்பு ஆகியவற்றுக்கு ஏமன் வழங்கிய சூறாவளிகளின் பெயர் பட்டியலில் உள்ள இந்த டிட்வா என்ற பெயர் இப்போது இலங்கையர்களுக்கு பெரு அவலத்தையும் அச்சுறுத்தலையும் காலநிலை வடிவில் தோற்றுவித்துள்ளது. மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே 210 கிலோமீட்டர் தூரத்தில் உருவாகிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய மாவீரர் நாளில் டித்வா சூறாவளியாக கிழக்கு தரைப்பரப்பில் உருவாகியிருந்தது. ஆனால் இவ்வாறாக தரைப்பரப்பில் உருவாகிய இந்த சூறாவளி ஆரம்பத்தில் தரைப்பகுதியால் நகர்ந்த போதிலும் பின்னர் அது தனது திசையை சற்று மாற்றி கடல் பகுதிக்கு, அதாவது கிழக்கு கடற்பகுதிக்கு சென்று நேற்று மாலை பொத்துவிலுக்கு அருகாமையில் நின்றது. இந்த சூறாவளி தற்போது திருகோணமலைக்கு தெற்கே 50 கிலோமீட்டர் தூரத்தில் வடக்கு மற்றும் வடமேல் திசையாக நகர்ந்து வருகின்றது. இன்று மாலை இது யாழ் மாவட்டத்தை அண்மித்த கிழக்கு கடற்பரப்பால் நகர உள்ளதால் இன்று யாழ்ப்பாணத்தில் மேக வெடிப்புக்கு ஒத்ததான கடுமையான மழை பொழிவுக்குரிய கண்டம் நகர்த்தப்பட்டு வருகின்றது. நேற்று இரவு முதல் இந்த பதிவு பதியப்படும் வரை யாழ்ப்பாணத்தில் பெருமழை பொழிந்து வருகின்றது. இதனால் யாழ்ப்பாணம் தற்போது சிவப்பு எச்சரிக்கை நிலையில் உள்ளது. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, இலங்கையின் பல இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் கடும் மழையும் மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வரை வேகத்தில் வீசும் காற்றும் அடித்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தை உலுக்கியபடி இன்று இரவு நகரக்கூடிய இந்த சூறாவளி வங்காள விரிகுடாவுக்குள் நுழையும். இதன் பின்னர் அது வங்காள விரிகுடா பகுதியில் நாளை நகர்ந்து எதிர்வரும் 30ஆம் தேதி தான் தமிழகத்துக்கும் தெற்கு ஆந்திர பிரதேசத்திலும் கரை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையில் கடந்த 72 மணி நேரத்துக்குள் 50 பேருக்கு மேல் பலியாகி இன்னும் பலர் இந்த சூறாவளி மற்றும் பெரு மழைப்பொழிவால் அவலங்களை சந்தித்திருக்கின்றனர். பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இயற்கை இவ்வாறு கடுமையாக சீறி வருவதால் இன்று இலங்கையில் அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த அனைத்து அரசாங்க பணியகங்களுக்கும் சிறப்பு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல இன்று காலை 6 மணியிலிருந்து நாட்டில் உள்ள அனைத்து தொடருந்து வழித்தடங்களிலும் சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன.
நேற்று ஏற்கனவே நிறுத்தப்பட்ட AL பரீட்சை எனப்படும் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் இனி மீண்டும் 30ஆம் தேதி தான் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்படுகின்றது. கடும் மழை மற்றும் கடும் காற்றால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க முடியாத 6 பயணிகள் விமானங்கள் மத்தள விமான நிலையம் மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் மற்றும் கொச்சி விமான நிலையங்களுக்கும் திருப்பிவிடப்பட்டன. இதேபோல இன்று கட்டுநாயக்காவிலிருந்து புறப்படும் சில விமான சேவைகள், புலம்பெயர் ஐரோப்பிய நாடுகள் உட்பட்ட சேவைகள் இடைநிறுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிவதால் பயணிகள் விமான நிலையத்திற்கு புறப்படுவதற்கு முன்னர் தமது விமானங்களின் புறப்பாட்டு நேரங்கள் குறித்த புதிய உடனடி தகவல்களை சரிபார்த்த பின்னர் தான் விமான நிலையத்திற்கு புறப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் கட்டுநாயக்கா விமான நிலைய அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். பயண ஆலோசனைகள் விடுக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் தற்போது கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களுக்கு மீட்பு பணிகளுக்கென 20,000க்கும் அதிகமான இராணுவ துருப்புக்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் நேரடி கண்காணிப்பில் தற்போது இராணுவ துருப்புக்களின் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் பல இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவுகள் காரணமாக சில இடங்களுக்கு படையினர் செல்ல முடியாத வகையில் சவாலான நிலைமைகள் இருப்பதால் உலங்கு வானூர்திகளின் துணையுடன் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இராணுவத்துக்கு உதவியாக ஸ்ரீலங்கா கடற்படையும் விமானப்படையும் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளில் களமிறக்கப்பட்டுள்ளன. நேற்று தமிழர் தாயக பகுதியில் கடும் மழைப்பொழிவு இருந்த போதிலும் மாவீரர் தின நிகழ்வுகளில் அதிகமான மக்கள் கலந்து கொண்டமை, குறிப்பாக முல்லைத்தீவு உட்பட்ட இடங்களில் அதிகமான மக்கள் திரண்டமை அங்கு நிலை கொண்டிருந்த படைத்தரப்புக்கும் ஒரு வகையில் ஆச்சரியம் ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாகவும் நகர்வாகவும் வந்திருக்கின்றது. கடும் மழைப்பொழிவு காரணமாக மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு அதிகளவு மக்கள் திரள முடியாது என்ற ஐயங்கள் எழுப்பப்பட்ட நிலையில் மக்கள் குடைகளையும் பிடித்துக்கொண்டு ஆயிரக்கணக்காக ஒன்று கூடி நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கெடுத்தமை படைத்தரப்புக்கும் அரிதார அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறது. ஆக மொத்தம் தமிழர் தாயகத்தின் புதல்வர்களின் ஈகத்தை சொல்வதற்கு பிரஞை உள்ள தமிழர்கள் ஒருபோதும் பின்னில் நிற்பதில்லை என்பது 2009க்கு பின்னர் மீண்டும் ஒரு முறை 2025 நேற்று அழுத்தமாக பதிவாகியுள்ளது. இதற்கிடையே கடந்த வருடம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தமது ஆட்சியில் முதலாவது இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டுள்ளது. இதனால் இந்த நகர்வுகளை சமாளிப்பதற்கு அரசு தரப்பு இயலுமான வரை முயன்று வருகின்றது. நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் அவசரகால கூட்டம் ஒன்றை நடத்திய அரசு தலைவர் அனுர அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தத்தமது மாவட்டங்களில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை உறுதிப்படுத்த உடனடியாக தலையீடுகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவித்தலை வழங்கினார். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற வேறுபாடு இல்லாமல் இந்த பணியில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஈடுபட வேண்டும் என கோரிய அவர் அதன் பின்னர் பேரிடர் நிவாரண சேவைகளுக்காக அரசாங்கம் 1.2 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதான செய்தியையும் வெளியிட்டார்.
இதன் பின்னர் இன்று காலை 9 மணிக்கு நாட்டில் உள்ள அனைத்து அரச தலைவர்களையும் ஜூம் மெய்நிகர் சந்திப்பு ஊடாக இணைத்துக் கொண்ட அரச தலைவர் நிலைமைகள் குறித்து ஒரு கலந்துரையாடலை செய்திருக்கின்றார். இதற்கிடையே ஏற்கனவே பொருளாதாரத்தில் அடிவாங்கிய இலங்கைக்கு புதிய இடராக இந்த டித்வா சூறாவளி பாதிப்புகளும் அழிவுகளும் வந்திருப்பதால் அனைத்துலகத்திடம் அவசர உதவிக்கான அழைப்பை விடுவதற்கு sri lanka அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. எனினும் இன்று மாலை பிரதமர் ஹரணி அமரசூரியா தலைமையில் இடம்பெறும் அவசர கூட்டத்தின் பின்னரே இந்த அழைப்பு அதிகாரபூர்வமாக விடுக்கப்படும் தோற்றப்பாடுகள் தெரிகின்றன. நாட்டில் கடுமையான இயற்கை பேரவல அவலங்கள் ஏற்பட்டாலும் தனது ஆட்சியில் அவசரகால நிலைமையொன்றை இதனை மையப்படுத்தி அறிவிப்பதற்கு இதுவரை anura kumara dissanayake விரும்பவில்லை என்பதால் அவர் இதுவரை ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி எனப்படும் நாட்டுக்குரிய அவசரகால நிலையை பிறப்பிக்கவில்லை, அதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்கவில்லை. எனினும் சிவப்பு எச்சரிக்கை நிலையில் நாடு இருக்கின்றது. இயன்றவரை நிலைமையை சமாளிக்கும் வகையில் அனுர தரப்பு நிற்பது தெரிகின்றது. எனினும் நிலைமை தீவிரப்பட்டால் அயலவருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இந்தியா உதவக்கூடும் என்பதையும் anura kumara dissanayake அரசாங்கம் ஊகித்துக் கொள்கிறது. இந்தியா இறுதியாக 2016 இவ்வாறு இலங்கையில் பெருமழை மற்றும் நிலச்சரிவு பேரழிவு ஏற்பட்ட போது நிவாரணப் பணிகளை செய்திருந்தது, நிவாரண உதவிகளையும் அனுப்பியிருந்தது. இதற்காக இந்தியா தனது INS Sutlej மற்றும் INS Suyanya ஆகிய 2 கப்பல்களையும் ஒரு C-17 சரக்கு விமானத்தையும், அதாவது குளோப் மாஸ்டர் விமானத்தையும் sri lanka வுக்கு அனுப்பியிருந்தது. 2004 சுனாமிக்கு பின்னர் இந்தியா அனுப்பிய பேரழிவு நிவாரண உதவியாக 2016 உதவி பதிவானது. அதன் பின்னர், அதாவது 2016க்கு பின்னர் கொரோனா தொற்று காலத்திலும் இந்திய உதவிகள் கிட்டிய நிலையில் ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பை தமது முக்கிய கொள்கைகளில் கொண்டிருந்த JVP அமைப்பின் தலைவர் என்ற அடிப்படையில் இப்போதைய அவலத்தில் இந்திய உதவியை கோருவது அனுர தரப்புக்கு சங்கடமாக இருக்கக்கூடும் என்றாலும் பேரழிவு நிலை தீவிரப்பட்டால் இந்தியா நிச்சயமாக உதவும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்கது. இதற்கிடையே இன்று மாலை பிரதமர் ஹரணி அமரசூரியா தலைமையில் இடம்பெறும் அவசர கூட்டத்தில் தான் வெளிநாடுகளின் உதவியை தற்போதைய இயற்கை பேரவல அவலத்துக்காக உதவி கோரிக்கொள்வதா இல்லையா என்பது முடிவு செய்யப்படும் என்றாலும் ஏற்கனவே இந்த உதவியை கோர அரசாங்கம் கொள்கை ரீதியில் ஒரு உடன்பாட்டை கண்டதாகத்தான் இன்று காலை செய்திகள் வந்தன. ஆனால் இவ்வாறாக வெளிநாடுகளுக்குரிய உதவி அழைப்புகள் விடுக்கப்பட்டாலும் அந்த வகையிலும் முதலில் வரப்போது இந்திய பெரியனர் தான் என்பதும் அனுர தரப்புக்கு தெரியும் என்பதும் வெளிப்படையானது. இந்த நிலையில் வேக வெடிப்புக்குள்ளான வகையில் பெரும் மழை பொழிவு இடம்பெற்று வரும் இலங்கை தீவின் நிலவரங்களை நோக்கினால் நேற்று பகல் மலையகத்தில் மாத்தளை கம்மதுவ பகுதியில் 540 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கின்றது. இது இலங்கையில் பதிவாகிய அதிகபட்ச மழைப்பொழிவுகளில் ஒன்றாகும். நேற்று மலையகம் உட்பட்ட மத்திய மாகாணம் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் பல பகுதிகளில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை கொட்டி தீர்த்தது.
அதன் பின்னர் இந்த பெருமழை தமிழர் தாயக பகுதிக்கு நகர்ந்தது. வவுனியாவின் செட்டிக்குளத்தில் அதிகபட்சமாக 315 மில்லிமீட்டர் மழையும் முல்லைத்தீவின் அலம்பில் பகுதியில் 305 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. இதேபோல கண்டி, மன்னார், மடு, இரத்தினபுரி, மாதம்பே, அனுராதபுரம், திருகோணமலை ஆகிய இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளதால் தமிழர் தாயகத்திலும் தற்போது வெள்ள அவலம் தலையெடுத்துள்ளது. வவுனியா நெடுங்கேணி மருத்துவமனை நீர்கள் மூழ்கியுள்ளது. இதேபோல வயலுக்கு காவலுக்கு சென்றபோது வெள்ளத்தில் சிக்கிய முல்லைத்தீவு, கொக்குத்தொடுவாய், கர்நாடகணி மற்றும் கொக்குளாய் கிராமங்களைச் சேர்ந்த 16 விவசாயிகள் ரிப்பீட். இதேபோல வயலுக்கு காவலுக்கு சென்றபோது வெள்ளத்தில் சிக்கிய முல்லைத்தீவு, கொக்குத்தொடுவாய், கர்நாடகணி மற்றும் கொக்குளாய் கிராமங்களைச் சேர்ந்த 16 விவசாயிகள் நேற்று படகுகள் மூலம் ஊர் மக்களால் மீட்கப்பட்டிருக்கின்றனர். மன்னம்பட்டிய பகுதியில் ஏற்பட்டுள்ள கடுமையான வெள்ளப்பெருக்கு காரணமாக மன்னம்பட்டி வீதியூடான கிழக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஓமந்தையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் A9 வீதி போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை உட்பட்ட பல பகுதிகளில் பெரும்பாலான தாழ்நில பகுதிகள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. ஸ்ரீலங்கா பகுதிகளை பொறுத்தவரை களனி நதி பள்ளத்தாக்கு மற்றும் மகாவலி நதி படுகை பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தலைநகர் கொழும்பு, அதனை அண்டிய களனி பகுதி, வத்தளை பகுதி ஆகிய இடங்களுக்கும் கடும் மழைப்பொழிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த இடங்களில் கடுமையான மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. உயிர் பலிகளை பொறுத்தவரை பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டு அதிகமான உயிர் பலிகள் இடம்பெற்றிருக்கின்றன. பலர் காணாமல் போயுள்ளனர். தற்போது உயிர் பலிகள் 50ஐ தாண்டிவிட்டது. 56, குறிப்பாக 56 என பதிவாகியுள்ளது. ஆனால் 72 மணி நேரங்களில் 50 பேர் பலியாகியுள்ளனர். இந்த அவலங்களை சமாளிக்க வெளிநாடுகளிடம் தற்போது உதவி கோருவதா இல்லையா என்பதுதான் அரசாங்கத்தின் ஒரு சிக்கலாக இருந்தாலும் இன்று மாலை இந்த சிக்கலுக்கு ஒரு முடிவு வரும். இந்த முடிவில் இந்திய பிரியனர் மீண்டும் இலங்கையில் நிவாரணப் பணிகளில் தலையீடு செய்யும் வகையில் ஒரு நிலைமை உருவாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஹாங்காங்கின் வான்ஃபுக் அடுக்குமாடி தொகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இன்று வரை குறைந்தது 94 பேர் பலியாகியுள்ளனர். 76 பேர் காயமடைந்துள்ளனர். ஏராளமானோர் காணாமல் போயுள்ளனர். ஏற்கனவே 250 பேருக்கு மேல் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களில் சிலர் பலியாகி இருக்கின்றார்கள். மேலும் சிலர் காயமடைந்துள்ளதால் இப்போது காணாமல் போனவர்களின் தொகை 200க்கு உட்பட்டதாக இருக்கின்றது. தற்போது தீயணைப்பு பணிகள் முடிவடைந்து விட்டதாக ஹாங்காங் அரசாங்கம் இன்று காலை அறிவித்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஹாங்காங்கில் ஏற்பட்ட மிகவும் கொடிய தீ விபத்தாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அடுத்து பிரான்ஸ் நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால் பிரான்சில் மீண்டும் அதன் இளையோருக்கு இராணுவ சேவை திட்டம் ஒன்று வரவுள்ளதாக அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் நேற்று அறிவித்தார். ஐரோப்பாவில் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் தீவிரமடையும் நிலையில் பிரான்சின் இந்த முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்தின் நடுப்பகுதியில் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டத்தில் தன்னார்வமாக 18 முதல் 19 வயதுடையவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். 10 மாத பயிற்சி காலத்தில் அவர்களுக்கு ஊதியமும் வழங்கப்படும். இந்த பயிற்சி வழங்கப்பட்டவர்கள் பிரான்சில் மட்டுமே பணியாற்ற அமர்த்தப்படுவார்கள் எனவும் வெளிநாட்டு போர் முனைகளுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள் எனவும் அரசு தலைவர் மேக்ரன் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தின் அடிப்படையில் அடுத்த ஆண்டில் 3000 பேரை திரட்டுவது எனவும், 2030ஆம் ஆண்டில் 10,000 பேரை திரட்டுவது எனவும், 2036ஆம் ஆண்டுக்குள் 50,000 பேரை திரட்டுவது எனவும் பிரான்சால் முடிவு செய்யப்படுகின்றது. இந்த திட்டத்தில் இணையும் இளையோர் தமது 10 மாத கால இராணுவ பயிற்சியின் பின்னர் பொது வாழ்க்கையில் இணையலாம். ஆனால் அவர்கள் ரிசர்வ் படை வீரர்களாக கருதப்படுவார்கள். இல்லையென்றால் அவர்கள் இராணுவத்தில் நேரடியாகவே இணைந்து கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்ற திட்டங்கள் ஏற்கனவே ஜெர்மனியிலும் டென்மார்க்கிலும் நடைமுறையில் உள்ள நிலையில் தற்போது ரஷ்ய அச்சுறுத்தல் காரணமாக பிரான்சும் இளையோருக்கு தன்னார்வமாக இராணுவ பயிற்சியை வழங்கும் திட்டத்தை அடுத்த ஆண்டு ஆரம்பிக்க உள்ளது. பல தசாப்தங்களாக ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தரவாதங்களை பெற்றபடியே நீங்கள் அறிந்தபடியும், ஆனால் இப்போது ட்ரம்பின் ஆட்சியில் அவரது முன்னுரிமை ஐரோப்பிய பாதுகாப்புக்கு இல்லாததால் ரஷ்யாவின் அச்சுறுத்தலால் பல ஐரோப்பிய நாடுகள் இந்த நகர்வுகளை எடுத்திருக்கின்றன. இதனை நேற்று அரசு தலைவர் மெக்ரோனும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இப்போது உள்ள அச்சுறுத்தல்களில் பிரான்ஸ் சும்மா இருக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். இதற்கிடையே பிரான்சில் 18 முதல் 25 வயதானவர்களிடையே ஆயுதப்படைகளுக்கு அதிக ஆதரவு இருப்பதான கருத்து கணிப்புகள் வெளியான பின்னர் நேற்று மெக்ரன் இதனை இராணுவ தளம் ஒன்றில் அறிவித்திருக்கின்றார். இறுதியாக ரஷ்யா இணைந்த உக்ரேனிய பிரதேசங்களிலிருந்து உக்ரேனிய படைகள் விலக ஒப்புக்கொண்டால் உக்ரைனில் உடனடியாக போர் நிறுத்தப்படும் என ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் நேற்று தெரிவித்திருக்கிறார். அத்துடன் அமெரிக்காவும் உக்ரைனும் விவாதிக்கும் வரைவு அமைதி திட்டங்கள் உக்ரேனிய போரை முடிவுக்கு கொண்டு வரும் திட்டத்தை அடிநாதமாக கொண்டிருக்க கூடும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்யா உரிமை கோரும் பிரதேசங்களிலிருந்து வெளியேறவில்லை என்றால் ரஷ்ய இராணுவம் அவர்களை வலுக்கட்டாயமாக அந்த இடங்களிலிருந்து வெளியேற்றும் எனவும் அவர் சூளுரைத்திருக்கின்றார். ரஷ்ய படைகள் தற்போது உக்ரைனில் வேகமாக முன்னேறி வருவதாகவும் குறிப்பிட்ட புட்டின், உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் ஏற்கனவே முடிவடைந்த நிலையில் அவர் தேர்தல்களை நடத்த மறுப்பு தெரிவிப்பதன் மூலம் அனைத்து சட்டபூர்வமான தன்மைகளையும் அவர் இழந்து விட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பாவில் ரஷ்ய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுவதற்கான திட்டங்கள் குறித்து பதிலளித்துக் கொண்ட அவர் ரஷ்யா இதற்கு பதிலடி நகர்வுகளை எடுக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதேபோல ரஷ்ய அரசு தலைவரின் இந்த கருத்து வந்த நிலையில் அமெரிக்க அரசு தலைவரும் உள்நாட்டில் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் ஆப்கான் நாட்டவரான ரஹ்மானுல்லா லஹன்வாலால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த தேசிய காவல்படை பெண் உறுப்பினர் மரணமடைந்து மற்றொருவர் உயிருக்கு போராடி வரும் நிலையில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் தீவிரமான குடியேற்ற கட்டுப்பாடுகளுக்கு அழைப்பு விடுத்ததுடன் மூன்றாம் உலக நாடுகளின் குடிமக்கள் அமெரிக்காவில் குடியேறிக் கொள்வதை நிரந்தரமாக நிறுத்தப் போவதாகவும் எச்சரித்திருக்கின்றார். தற்போது தாக்குதலை நடத்திய நபரின் குடும்பத்தினரை மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்துவது குறித்து வெள்ளை மாளிகை நிர்வாகம் ஆய்வு செய்து வரும் நிலையில் அமெரிக்காவில் அகதி தஞ்சம் கோரும் விடயங்கள் மற்றும் புகலிடத்தை பெற்ற பின்னர் கிரீன் கார்டு எனப்படும் நிரந்தர வதிவிட உரிமையை கோரும் விடயங்கள் இனிமேல் கடுமையாக்கப்படும் எனவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்கா இந்த நடவடிக்கை எடுத்தால் அமெரிக்காவில் உள்ள மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கனடாவுக்குள் சட்டவிரோதமாக நுழையக்கூடும் என்ற ஊகிப்புகளும் தற்போது வந்திருக்கின்றன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.